நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு விடயம் சம்பந்தமாக வெளியிலே பேசுவது தவறான விடயம். அது ஜனாதிபதியாக இருந்தாலும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு அவரும் உள்ளாக்கப்படலாம். ஜனாதிபதி பதவியை அவர் விடுகிற நாளில் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டும் வரலாம். அங்கே காணிகளை கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்கள் காணி உரிமையாளர்கள் அல்ல, அவர்கள் யார் என்பதை விசாரித்து அறிவதற்கு நான் சிஐடியை ஏவி விட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது மிக மோசமான ஒரு செயல். கல்வி சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டால் சீர்திருத்தத்தில் என்ன இருக்கிறதுன்றது வேற விடயம். Mahanayake Thero நான் தீர்மானிக்கிறது கல்வி சீர்திருத்தத்தை இப்போ நடைமுறைப்படுத்துறதா இல்லையாண்டு. சந்திரசேகரன் அவர் என்ன பேரை சொல்றதுக்கு பயப்பட தேவையில்லை. தெளிவாக என்ற பேரை சொல்லியே கதைக்கலாமே, இவ்வளவுக்கு அவர் பயப்படுறாருன்னு எனக்கு விளங்கல.
அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு விடயம் சம்பந்தமாக வெளியிலே பேசுவது தவறான விடயம். அது ஜனாதிபதியாக இருந்தாலும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு அவரும் உள்ளாக்கப்படலாம். ஜனாதிபதி பதவியை அவர் விடுகிற நாளில் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டும் வரலாம். தம்புத்தே கமல நடைபயிற்சி செய்யாதவர் ஏன் யாழ்ப்பாணத்தில் வந்து நடைபயிற்சி செய்தாருன்னு நாங்கள் கேட்டால் அதை இனவாதம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இப்போ அப்படியான கருத்துக்களை சொல்கிறார். அது தெற்கிலையும் ஒரு எதிர் எதிரொலியை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்கெல்லாம் அப்போ கதிராமத்துக்கு இந்துக்கள் போவது இவ்வளவு கோயிலை தாண்டி நாங்கள் வர்றார்கள்ண்டு. இது சமயம் சம் சம்பந்தமான ஒரு விடயம். எவரும் எங்கேயும் போய் தொழலாம், வணக்கம் செய்யலாம். அங்கே காணிகளை கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்கள் காணி உரிமையாளர்கள் அல்ல, அவர்கள் யார் என்பதை விசாரித்து அறிவதற்கு நான் சிஐடியை ஏவி விட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது மிக மோசமான ஒரு ஒரு செயல். காணி உரிமையாளர் மட்டும்தான் நிலத்தை விடுவிக்க சொல்லி போராட்டம் செய்ய வேணும். தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன, இராணுவம் அதிலே இவ்வளவு காலமாக இருக்கிறார்கள், அதை விடுவீங்கள் என்று கேட்பதற்கு எவருக்கும் உரிமை உண்டு. அவர்களே கேட்டவர்கள் பாராளுமன்றத்தில் எங்களோட சேர்ந்து பல தடவைகள். அவர்கள் உரிமையாளர்கள் இல்லையே. நாங்கள் பாராளுமன்ற விவாதங்கள் நடக்கிற வேளையெல்லாம் அவர்கள் எங்களோட சேர்த்து மக்கள்கிட்ட காணியில் விடுவீங்கள் என்று முன்னைய அரசாங்கத்திலே கேட்டவர்கள். ஆகவே காணி உரிமையாளர்கள் தான் கேட்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. அப்படி கேட்கிறவர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வுத்துறையினரை நான் ஏவி விடுகிறேன் என்று பயமுறுத்துகிறது இன்னமும் மோசமான ஒரு செயல். ஆகையினாலே ஜனாதிபதி இனவாத கருத்துக்களை சொல்லுகிறார் என்று ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே ஒரு கருத்து சொல்லப்பட்ட போது நானும் கூட சொல்லியிருந்தேன், இல்லை அப்படியான சிந்தனை அவருக்கு இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் ஜனாதிபதி ஆன பிறகு பல்வேறு அழுத்தங்கள் அவருக்கும் இருக்கிறது போல தான் தென்படுது.
விசேஷமாக திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் அந்த சிலை அங்கே வைக்கப்படக்கூடாது என்று போலீஸே முதல்ல அதில் அகற்றிவிட்டு, பிறகு இல்லை பாதுகாப்புக்காகத்தான் அகற்றினோம் என்று போலீஸை திரும்பவும் கொண்டு வந்தாங்க. அந்த சிலையை வைக்க பண்ணியது இந்த அரசாங்கத்தினுடைய செயல். இப்போ நீதிமன்றம் வேறு நடவடிக்கை எடுத்திருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் அரசு நிறைவேற்றுத்துறை அப்படியாக மண்டியிட்டு பௌத்தத்துக்கு மண்டியிட்டு மற்ற சமயத்தவர்களுடைய எண்ணங்களை மதிக்காமல் செயற்பட்ட ஒரு ஒரு விடயம். கல்வி சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டால் சீர்திருத்தத்தில் என்ன இருக்கிறதுன்றது வேறு விடயம், அதில் குறைவுகள் இருந்தால் நாங்களும் பேசுவோம். ஆனால் மகாநாயக்க தேரர் நான் தீர்மானிக்கிறது கல்வி சீர்திருத்தத்தை இப்போ நடைமுறைப்படுத்துறதா இல்லையாண்டு. ஆனபடினால இந்த நாட்டுடைய போக்கை முன்னேறியவர்கள் செய்ததைப் போலவே ஒரு இனவாத மதவாத சிந்தனையோடு பேரினவாத சிந்தனையோடு இந்த அரசாங்கம் செயற்படுத்துகிறது என்பது எங்களுக்கு இப்பொழுது தெளிவாக தெரிகிறது.
இந்த தையிட்டி விகார சம்பந்தமான முக்கியமான விஷயம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், ஜனாதிபதிக்கும் தெரிஞ்ச விஷயம். தையிட்டி விகாரை என்பது தனிப்பட்ட நபர்களினுடைய காணியில் கட்டப்பட்ட சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே அந்த மக்கள், அரசியல் கட்சிகள் அந்த மக்களது காணிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று போராடுவது நியாயமானது, ஜனநாயகபூர்வமானது. ஆகவே அதில் மற்றவர்கள் போய் போராடக்கூடாது என்று சொல்லி ஜனாதிபதி கூறுவது வந்து முதல் முதல் தவறான ஒரு விடயம். அது ரெண்டாவது விடயம் வந்து தனது காணியை தனது பூமியை இழந்தவன் கேட்பது இனவாதமாகாது. அவன் தனது சொந்த பூமியை கேட்பது என்பது இனவாதமாகாது. ஆகவே அந்த சொந்த காணியை கேட்டுத்தான் போராட்டமே தவிர வேறு நாங்கள் இனவாத சிந்தனைகளுடன் விஷயம் அல்ல. முதலாவதாக அந்த இடத்தில் அந்த அந்த கோயிலை, அந்த புத்த கோயிலை கட்ட வேண்டாம் என்று நாகதீப விகாராதிபதி சொன்னதாக அவரே கூறுகிறார். அதில் கட்ட வேண்டாம், அது தனியாருடைய காணி என்று நாகதீப விகாராதிபதி சொன்னதுக்கு பிற்பாடு கூட அது கட்டப்பட்டிருக்குது. அது சட்டவிரோதமானது என்று அந்த விகாராதிபதியை இப்பொழுதும் கூறுகின்றார். ஆகவே அவ்வளவு அப்படி ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுக்கு பிற்பாடு அந்த காணியை தாருங்கள் என்று கேட்டு கேட்கின்ற பொழுது அது நீங்கள் அப்படி கேட்டால் இனவாதம், நான் சிஐடியை விட்டு அதை விசாரிப்பேன் என்று கூறுவதெல்லாம் ஒரு ஜனாதிபதிக்கு அழகான விஷயம் கிடையாது. அவை நாங்கள் வந்து ஒரு இனவாத சிந்தனையுடன் போராடவில்லை. இழந்து போன எமது காணிகளை திரும்ப தாருங்கள் என்பதுதான் அதனுடைய அடிநாதம். நீங்கள் அந்த காணிகளுக்குள் கொண்டு புத்த கோயில்களை கட்டுவதும் குடியேற்றங்களை செய்வதும் என்பது நீங்கள் தமிழ் மக்களை மேலும் மேலும் ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அது வேண்டாம் என்றுதான் நாங்கள் கூறுகிறோம்.
எங்களுடைய கட்சி தலைவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படவே இல்லை. எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர்களுக்குத்தான் அழைப்பு விடுக்கப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். அவர்கள் சேர்ந்து கட்சியாக நாங்கள் எடுத்த தீர்மானம் அதற்கு போவதில்லை என்று கட்சிக்கு என்று அவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக வருகிற வெள்ளிக்கிழமை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் போன தடவை அது வந்தபோது அது சம்பந்தமாக நான் முறைப்பாடு செய்து, என்றால் அது சம்பந்தமான வழக்கு இப்போது நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கில் நான் ஆஜராகி கொண்டிருக்கிறேன் அந்த காணி உரிமையாளர்களுக்காக. அது சம்பந்தமாக அரசு சட்டத்தரணிக்கு ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக அதை பற்றி விசாரித்து நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்த சொல்லி நினைக்கிறேன். இருபத்தி மூன்றாம் தேதி என்னமோ அந்த வழக்கு வருகிறது. அதில் எங்களுக்கு அந்த நிலைப்பாடு தெரிய வரும். இல்லை என்று சொன்னால் அதுக்கு மேலதிகமாக நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். கல்வி சீர்திருத்தம் அத்தியாவசியமானது. இது இன்றைக்கு நேற்றல்ல, பல தசாப்தங்களாக இருக்கிற ஒரு கோரிக்கை. ஆகவே ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரப்படுவது முக்கியமானது. அதிலேயும் நாங்கள் மேலோட்டமாக பார்க்கிற போது இந்த பழைய முறைமையிலிருந்து ஒரு புதிய முறைமைக்குள்ளே கொண்டு வருவது ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. ஒட்டுமொத்தமான அந்த முறைமை மாற்றத்தை பற்றி பாடமாக்கி ஒப்புவிக்கிறதுல இருந்து வித்தியாசமான ஒரு முறைமைக்கு. ஆனால் அந்த பாடத்திட்டங்களோட உள்ளடக்க சம்பந்தமாக பல பிரச்சனைகள் எழுதியிருக்கின்றன. அதிலே எங்களுடைய கட்சியும் வேறு தமிழ் தரப்புகளும் அமைச்சருக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். இதிலே இன்னொரு அநீதி நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்குது. தமிழ் சரித்திர புத்தகத்தில் இருக்கிறது வேறு, சிங்கள சரித்திர புத்தகத்தில் இருக்கிறது வேறு. நாங்கள் படித்த சரித்திரம் வேறு, இப்போ படிப்பிக்கிற சரித்திரம் வேறு. ஆகவே இந்த இதெல்லாம் திருத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இந்த விவாதத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவது என்று. இந்த எழுந்திருக்கிற பிரச்சனை சம்பந்தமான விடயம் அது உண்மையிலேயே அந்த வயது பிள்ளைகளுக்கு பாதிப்பானதா இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக கட்சி இன்னமும் ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. அது சம்பந்தமான நிபுணர்களோடு நாங்கள் கலந்து பேசி கொண்டிருக்கிறோம். விவாதம் வருவதற்கு முன்னதாக நாங்கள் அதனை கூடி ஆராய்ந்து அது சம்பந்தமான எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம்.
இல்லை, இதில் இதில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் கூட ஒரு புதிய ஒரு முறைமை என்பது தேவை. அந்த புதிய முறைமையை கொண்டு வருவதற்கு முன்பாக பாடசாலைகள் அனைத்திற்கும் அதற்கு தேவையான ஏற்பாடுகள் என்பது செய்ய வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஒரு என்னென்னு சொல்லி சொல்வது, ஒரு புதிய நோக்கி போயில் எங்களுக்கு சிமார்ட் வகுப்பறைகள் என்பது எல்லா இடத்துக்கும் தேவையானது. சிங்கள ஆசிரியர்களே கூறுகிறார்கள், தமது கிராமங்களில் அவ்வாறான வகுப்பறைகள் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆகவே அந்த புதிய முறைமை என்பதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு முன்பாக ஒட்டுமொத்தமான இலங்கையில் தேவையான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட வேண்டும். அதில் நிறைய பற்றாக்குறைகள் இருக்கின்றது. வடக்கு கிழக்கு பொறுத்தவரையில் சில பாடசாலையில் இருக்கக்கூடிய சிமார்ட் வகுப்பறைகள் என்பது புலம்பெயர் மக்களால் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் அதற்கு எந்த செலவுகளும் செய்ததாக இல்லை. ஆகவே மாற்றங்கள் என்பது தேவை, ரிஃபார்ம்ஸ் என்பது தேவை, புதிய பாணியில் போக வேண்டும் என்பது தேவை. பதினைந்து வருஷங்களுக்கு மேல் உலகம் வெவ்வேறு டெக்னாலஜி எல்லாமே மாற்றமடைந்து கொண்டு போகிற வழியில் நிச்சயமாக கல்வியில் மாற்றங்கள் வேண்டும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எமது பண்பாட்டை பாதிக்காத வகையில் அந்த மாற்றங்கள் என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அது என்ன மேலத்திய நாடுகளுக்கும் கீழத்திய நாடுகளுக்கும் இடையில் பண்பாடுகளில் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆகவே இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கிற விடயம் என்பது இந்த பண்பாடு சம்பந்தமான சில விஷயங்கள் தான் முன் வைக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர்க்கப்படும் என்பதை இப்போ அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது மாற்றப்படும் என்பதும் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த மாற்றங்கள் என்பது நிச்சயமாக ஒட்டுமொத்தமான இலங்கை மாணவர்களுக்கு, இலங்கை மக்களுக்கு தேவையானதுதான். ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் பாடசாலைகளில் முழுமையாக இல்லாமல் நீங்கள் கொண்டு வருவீர்களாக இருந்தால் சில சமயம் அதுவே ஃபெயில் பண்ணி போகிறதுக்கும் காரணமாக அமையலாம். ஆகவே அரசாங்கம் அவை அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
மீன்பிடி சம்பந்தமாக பல பல பிரச்சனைகள் இருக்கின்றன. மீனவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை செய்யாமல் மற்ற கட்சிகளுக்குள்ள அவர் மூக்க நுழைத்து இந்த கருத்துக்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இது எங்களுடைய கட்சி தலைவரும் ரெண்டு நாட்கள் முதல் சொல்லியிருக்கிறார். எங்களோட கட்சிக்கு இந்த நிகழ்வுகளுக்கு அழைப்பு ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. சில உள்ளூராட்சி மன்ற தலைவர்களுக்கு, தவிசாளர்களுக்கு அந்த அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர்கள் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள், கட்சியோடு சேர்ந்து அந்த நிகழ்வுக்கு போவதில்லை என்று. அதை தவிர அவருக்கும் எந்த அழைப்பும் கொடுக்கப்படவில்லை. ஆகையினால சந்திரசேகரன் சொன்ன அந்த கருத்துக்கு எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது. மற்றது அவர் எந்த பேரை சொல்கிறதுக்கு பயப்பட தேவையில்லை. தெளிவாக என்ற பேரை சொல்லியே கதைக்கலாமே. ஏன் இவ்வளவுக்கு அவர் பயப்படுறாருன்னு எனக்கு விளங்கலை.